அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு இறைவனிடம் மன்னிப்பு வேண்டுமா? நாம் கேட்கும் துவாக்களில் மிகவும் முக்கியமானது இறைவா என்னை மன்னித்துவிடு என்பதுதான். இதை சிறியவர் முதல் பெரியவர் வரை, ஏழை முதல் பணக்காரர் வரை எந்த பாகுபாடுமின்றி அனைவரும் கேட்டாக வேண்டும். முதல் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை அனைவருமே இவ்வாறு கேட்டவர்கள்தான். ஏனென்றால் நமது உள்ளம் தீமைகளை தூண்டக்கூடியதாக இருக்கிறது. அதனால் இறைவனின் கோபம் நம் மீது விழுந்துவிடக் கூடாது. மேலும் இதன் காரணமாக நரகில் போய்விடக் கூடாது என்ற நல்ல எண்ணம்தான். ஆதமுடைய மகன் ஒவ்வொருவரும் பகலிலும் இரவிலும் தவறிழைக்கின்றனர். பின்னர் என்னிடம் பாவ மன்னிப்பு தேடுகின்றனர். நான் அவனை மன்னிக்கின்றேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூதர் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு, அஹமது, இருபத்தி ஓராயிரத்தி நானூத்தி இருபது. அவசரக்காரனான படைக்கப்பட்டுள்ள மனிதன் பல நேரங்களில் அவசரப்பட்டு தவறுகளை செய்கிறான். அவனின் தவறுகளை உணர்ந்து படைத்த இணைவ இறைவனிடம் மன்னிப்பு கேட்டால் இறைவனை அவனை மன்னி இறைவன் அவனை மன்னித்து விடுகிறான். முதல் மனிதராக இவ்வுலகத்தில் படைக்கப்பட்ட நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே இதற்கு உதாரணமாக கூறலாம். மனம் திருந்தி மன்னிப்பு கேள். ஆதமே, நீயும் உன் மனைவியும் இந்த சொர்க்கத்தில் குடியிருங்கள். இருவரும் விரும்பியவாறு தாராளமாக இதில் உண்ணுங்கள். இந்த மரத்தை மட்டும் நெருங்காதீர்கள். நெருங்கினால் அநீதி இழைத்தோர்கள் ஆவீர்கள் என்று நாம் கூறினோம். அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு வசனம் முப்பத்தி ஐந்து. அவ்விருவரில் மறைக்கப்பட்ட வெட்கஸ்தலங்களை வெளிப்படுத்துவதற்காக சைத்தான் அவ்விருவருக்கும் தீய எண்ணத்தை ஏற்படுத்தினான். இருவரும் வானவராக ஆகி விடுவீர்கள் என்பதற்காகவோ நிரந்தரமாக இங்கேயே தங்கி விடுவீர்கள் என்பதற்காகவோ தவிர உங்கள் இறைவன் இம்மரத்தை உங்களுக்கு தடை செய்யவில்லை என்று கூறினான். அல் குர்ஆன் அத்தியாயம் ஏழு வசனம் இருபது. இறைவனின் கட்டளையை மறந்து சைத்தானின் தூண்டுதலுக்கு கட்டுப்பட்டு தவறிழைத்த ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் தவறுகளை உணர்ந்து இறைவனிடம் மன்னிப்பு கேட்டபோது அல்லாஹ் மன்னித்தான். பாவ மன்னிப்புக்குரிய சில வார்த்தைகளை இறைவனிடமிருந்து ஆதம் பெற்றுக்கொண்டார். எனவே அவரை இறைவன் மன்னித்தான். அவன் மன்னிப்பை ஏற்பவன், நிகரற்ற அன்புடையோன். அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு வசனம் முப்பத்தி ஏழு. எங்கள் இறைவா, எங்களுக்கே தீங்கு இழைத்து விட்டோம். நீ எங்களை மன்னித்து அருள் புரியவில்லையானால் நஷ்டமடைந்தோராவோம் என்று அவ்விருவரும் கூறினார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் ஏழு வசனம் இருபத்தி மூணு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.